வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான இறை வார்த்தையில் ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்கலாம். நம்முடைய அன்றாட தினசரி வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை வராமல் இருப்பதில்லை. எப்படியாவது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து விடுகின்றது. பிரச்சனைகளுக்கு தீர்வு அவசியம். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு சில பிரச்சனைகள் வருகின்ற பொழுது சோர்ந்து போய்விடக்கூடாது. பிரச்சனைகளுக்கு தீர்வு காண ஜெபம், விசுவாசம் இவைகள் அவசியம். ஆனால் இவைகளே தீர்வாகி விடாது. நம் பிரச்சனைகளுக்கு ஆண்டவர் நம்மை வழிகாட்ட வேண்டுமென்றால் அதற்கு முதலாவது தேவை தேவ பிரசன்னமே. எங்கே கடவுளின் பிரசன்னம் உண்டோ அங்கேதான் வழிகள் தெரியும். சீஷர்கள் படகிலே சென்ற பொழுது பெரும் காற்று வீசி படகுகளை மூழ்கடிக்க பார்த்தபோது சீடர்கள் தப்பிக்க வழி தேடின பொழுது இயேசு அவர்களோடு இருந்ததினால் காப்பாற்றப்பட்டார்கள். இயேசுவின் பிரசன்னமே எப்போதும் நம் வாழ்வில் முக்கியம். சில நேரங்களில் நாம் பக்தியினால் பிரச்சனைகள் வரும்போது ஜெபத்தின் மூலமாகவும் விசுவாசத்தின் மூலமாகவும் உபவாசம் போன்ற சுயவெறுப்பு செயல்கள் மூலமாகவும் வழிகளை தேடுகிறோம். ஆனால் கர்த்தர் நம்மோடு இருக்கிறாரா? அவர் நம்மோடு இருந்தால் நம் ஜெபங்களை நமக்காக கேட்டு செயல்படுவார், வழிகாட்டுவார். எனவே பிரச்சனைகளுக்கு வழிகளை ஆண்டவரிடத்தில் தேடுவதற்கு முன்பதாக நம்மோடு கர்த்தர் இருப்பதற்கு தேவையானதை தேட வேண்டும். மனம் திரும்புதலின் அனுபவம், ரட்சிக்கப்பட்ட அனுபவம், அதன் விளைவாக பரிசுத்த தேடல் வாழ்க்கையில் அவசியம். தேவ உறவே நமது பிரச்சனைகளின் மத்தியில் வழிகாட்டும். சங்கீதம் 91:15 ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். நானே அவனோடு இருந்து. கர்த்தர் நம்மோடு இருப்பதை உணர்வதுதான் அவசியம். பலருடைய ஜெபங்கள் மத நம்பிக்கை சார்ந்ததாக இருக்கிறதே அன்றி தேவ உறவு சார்ந்ததாக இல்லை. பலருடைய விசுவாசம் பரலோகத்தில் இருக்கிற தேவனை நோக்கி இருக்கிறதே அன்றி தன்னோடு இருக்கிற, தனக்குள் இருக்கிற கடவுளை நோக்கியதாக இல்லை. அநேகர் பிரச்சனை வந்தால் பிறரிடம் ஜெபிக்க வருகின்றனர். பிறருடைய ஜெப ஆதரவு நமக்கு தேவைதான். ஆனால் எப்போதும் அவைகளையே சார்ந்துவிடக்கூடாது. ஏன் அப்படி ஜெபிக்க போகிறவர்கள் தங்களுக்குள் கடவுள் இருக்கிறார் என உணர முடிவதில்லை.
கர்த்தர் நம்முடைய வாழ்வின் மையத்திற்கு வராதவரை வேறெந்த வழியிலும் உண்மையான நிரந்தரமான தீர்வுகள் வராது. இரண்டாவதாக, நம் வாழ்வின் பிரச்சனைகளுக்கு கடவுளின் வழிகாட்டுதலை பெற, ஒத்தாசைகளை பெற கீழ்ப்படிதலின் அனுபவம் அவசியம். பிரச்சனைகளுக்கு தீர்வு காண மட்டுமல்ல, எப்போதும் கீழ்ப்படிதலின் சிந்தை நமக்குள்ளதாக காணப்பட வேண்டும். அப்பொழுதுதான் பிரச்சனைகளின் மத்தியிலும் கீழ்ப்படிவது, ஆண்டவர் உணர்த்துகின்ற காரியங்களுக்கு கீழ்ப்படிவது எளிதாக இருக்கும். கீழ்ப்படியும் மனது உள்ளவர்களிடம்தான் ஆண்டவர் தொடர்ந்து பேசுவார். கோலியாத் மூலமாக சவுலுக்கு பிரச்சனை வந்த பொழுது அதனை மேற்கொள்ள சவுலுக்கு ஆண்டவர் எந்த அறிவுரையோ வழிகாட்டுதலோ கொடுக்கவில்லை. ஏனென்றால் சவுல் ஏற்கனவே தனக்கு கீழ்ப்படிதலின் சிந்தை இல்லை என்று நிரூபித்திருந்தார். சவுல் தன் வாழ்க்கையில் தத்தளிப்போடு சமாதானமின்றி வாழ்ந்ததற்கு காரணம் தேவ பிரசன்னமும் கீழ்ப்படிதலும் இல்லாமல் இருந்ததே. அன்பானவர்களே, தேவ உறவும் கீழ்ப்படிதலும் நம் வாழ்வில் பிரச்சனைகளுக்கு மத்தியில் நமக்கு வழிகாட்டும், தீர்வை கொடுக்கும். இவைகள் நம் வாழ்க்கையில் காணப்பட கவனமாயிருப்போம். தேவ பிரசன்னமும் கீழ்ப்படிதலும் எப்பொழுதும் நம்மளுடைய வாழ்க்கையிலே காணப்பட்டு கொண்டே இருக்கிறதா என்பதை சோதித்து அறியுங்கள். கர்த்தர் உங்களை கண்டிப்பாய் நடத்துவார். என்ன வந்தாலும், என்ன பிரச்சனை வந்தாலும் கலங்க வேண்டாம். கர்த்தர் உங்களோடு இருப்பார், வழிகாட்டுவார். ஆமென்.